Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது Black Coffee என்கிற மலையாள படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படம் தமிழ் டப்பிங்கில் யூடியூப்பில் தந்தி ஒன்ல அவைலபிளாக இருக்குது. இந்த படத்தோட கதை என்னன்னா, ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் உள்ள வீட்டில் ஓவியாவும் அவங்களோட 3 ஃப்ரெண்ட்ஸும் தங்கியிருக்காங்க. ஒரே வீட்டில் 4 பேர் தங்கியிருக்கிற காரணத்தினால அந்த அப்பார்ட்மெண்ட் ஓனர் இவங்களை அந்த அப்பார்ட்மெண்ட்டை விட்டு காலி பண்ண சொல்கிறாரு. அதனால இவங்களும் வேற வீடை தேடுறாங்க. பட் இவங்களுக்கு வேற வீடு எதுவுமே கிடைக்க மாட்டேங்கு. இந்த மாதிரி சமயத்துல குக்கா இருக்கிற படத்தோட ஹீரோவை ஓவியாவோட ஃப்ரெண்டுக்கு ஹஸ்பண்டா நடிக்க வச்சு அந்த அப்பார்ட்மெண்ட் ஓனரை ஏமாத்தி இன்னும் கொஞ்ச நாள் அந்த அப்பார்ட்மெண்ட்ல தங்க அக்ரிமெண்ட் போடுறாங்க. படத்தோட ஹீரோ அவரோட ஓனரான லால் கிட்ட சண்டை போட்டு ஓவியா தங்கியிருக்க அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்திருப்பாரு. ஹீரோவோட குக்கிங் ரொம்ப பிடிச்சு போனதுனால ஹீரோவை ஓவியாவும் ஓவியாவோட ஃப்ரெண்ட்ஸும் அவங்க கூடவே தங்க வச்சுக்கிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, இதுக்கிடையில ஓவியாவுக்கு ஒரு பிரச்சனை ஏற்படுது. அந்த பிரச்சனை சரியாச்சா இல்லையா, ஹீரோவும் லாலும் ஒன்னு சேர்ந்தாங்களா இல்லையா, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை பாபுராஜ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல பாபுராஜ், லால், ஓவியா, சன்னிவேன், சுவாய்தா மேனன் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஹீரோவான பாபுராஜ் சூப்பரா நடிச்சிருக்காரு. லால் ஒரு சில சீன்ஸ் வந்தாலும் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு. படத்துல நடிச்ச எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. படத்துல பாபுராஜ் குக் பண்ற சீன்லாம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. படத்தோட சினிமாட்டோகிராஃபி சூப்பரா இருக்கு. பிஜிஎம் ஓகேவா இருக்கு. இது தவிர இந்த படத்துல பிளஸ்ன்னு சொல்ல பெருசா எதுவுமே இல்லை. இந்த படத்தோட மைனஸ், படம் ரொம்ப ஸ்லோவா இருக்கு. படத்துல உள்ள ஹியூமர் சீன்ஸ்லாம் சரியா ஒர்க் அவுட் ஆகல. படத்தோட ரைட்டிங் சுத்தமாவே சரியில்லை. படத்துல ஓவியாவுக்கு ஒரு பிரச்சனை ஏற்படும், அதெல்லாம் அந்த அளவுக்கு எஃபெக்டிவா இல்ல. படத்தோட ஸ்டார்டிங்லயும் எண்டிங்லயும் ஒரு ஃபேஷன் ஷோ வரும், அதெல்லாம் எதுக்குன்னே தெரியல. படம் ரொம்ப போரிங்கா இருக்கு. படத்துல எந்த இடத்துலயுமே சுவாரஸ்யம் அப்படிங்கிறது இல்லவே இல்லை. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு ரொம்பவே ஒரு பிலோ ஆவரேஜான காமெடி டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் தமிழ் டப்பிங்ல யூடியூப்ல தந்தி ஒன்ல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.